வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட்டை பத்தி பார்க்க போறோங்க. பூக்களை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, பேஷன் ஃப்ரூட்டை பத்தி பார்க்க போறோம். என்கிட்ட இருக்கிறது சிகப்பு வண்ண தோலுடைய பேஷன் ஃப்ரூட். லேசா இப்ப சிகப்பு கலர் வந்துருச்சு இல்லையா? இப்பவே பறிச்சு வச்சாலுமே ஒரு 10 நாளைக்குள்ள ஃபுல்லா சிகப்பாயிடும். ஃப்ரூட்ஸ் ரெடி ஆயிடும் சாப்பிட்றதுக்கு. இந்த தோல் சுருங்குனா கூட சாப்பிட உகந்தது தான் இது. ஏன்னா தோல் சுருங்க சுருங்க ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இத பல்ப்ப கூட நம்ம இப்படியே கூட சாப்பிடலாம். நல்லாவே டேஸ்டியா இருக்கும். நல்லா சீடோட சாப்பிடுறதுக்கு நல்லா கிரன்ச்சியா நல்லா தான் இருக்கும். நான் இன்னைக்கு ஜூஸ் போடலாம்னு நினைச்சிருக்கேன். ஸோ இதை கட் பண்ணிட்டு ஸ்பூன்ல இந்த பல்ப்பை எடுத்து இந்த மிக்சியில் போட்டுக்கிறேன். பொதுவா இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா, பேஷன் ஃப்ரூட் வகையை பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல 4 வகையை நான் பார்த்திருக்கேன். என்கிட்ட இதுக்கு முன்னாடி மஞ்சள் கலர் தோலுடைய பேஷன் ஃப்ரூட் வகை இருந்தது. அது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பா இருக்கும், நல்ல வாசனையா இருக்கும். ஆனா அதுல வந்து வெறும் ஜூஸ் மட்டும்தான் போட முடியும். ஆனா இந்த வகை பார்த்தீங்கன்னா இதுல ஸ்வீட்னஸும் இருக்கு, அந்த புளிப்பு தன்மை லேசா இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும். அதனால இதுல ஜூஸ் மட்டும் இல்லாம ஜாம், அப்புறம் கேக் எல்லாம் கூட நான் பண்ணியிருக்கேன். இப்ப நான் சீனி சேர்த்துக்கிறேங்க. சீனி மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரையோ இல்ல பனங்கற்கண்டு எந்தனாலும் தேன் கூட சேர்த்துக்கலாம். மிக்சியில ஒரு சின்னதா ஒரு அடி அடிச்சுக்கிறேன். இப்ப இந்த பல்ப்பு ரெடி ஆயிடுச்சு. இதுலயே நீங்க வந்து திக்கா இருக்கு, கான்சென்ட்ரேட்டடா இருக்கு இல்லையா, இதுல நீங்க தண்ணி சேர்த்து கூட நீங்க டைல்யூட் பண்ணிட்டு குடிக்க ரெடி ஆயிடும். ஆனா எனக்கு கொஞ்சம் அந்த சீடெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்றனால நான் டீ வடிகட்டுற ஃபில்டர்ல வடிகட்டிக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப திக்கா இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு குடிக்கிறதுக்கு நமக்கு ரெடி ஆயிடும். பொதுவா இந்த காய் பார்த்தீங்கன்னா, இந்த பழம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல், குற்றாலம் அந்த மாதிரி ஏரியால கிடைக்கும். அங்க போனீங்கன்னா இதை தேடி பாருங்க. வாய்ப்பு கிடைச்சா வாங்கி நீங்களும் ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி.